அப்போ வாழ்க்கையவே அர்ப்பணிக்கணும் இல்லைங்களா? அப்போ இந்த அர்ப்பணிப்புல வாழ்ந்துருக்குறாங்க. எனக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னால் காசிக்கு ஓடி போயிடலான்னு ஆசை. சாமியார் ஆயிடலாம், சித்தனா என்ன ஆயிடலாம், அகோரி மாதிரி ஆயிடலாம், இல்லை நிறைய இருக்கு போலது அப்படின்னா அந்த புக்கெல்லாம் படிக்கிறப்ப ஃபீலு. எனக்கு அன்னைக்கு நைட்டு உட்காந்து யோசிச்சேன், இன்னைக்கு நம்ம நைட்டு போயிட்டோம்னா நைட்டு எதில் போகலாம்னா ட்ரெயினில் போகலாம். போகிறப்ப எந்த ஃபோன் எடுத்துகிட்டு போகலான்னு எனக்கு ஒரு டவுட்டு.
ம்.
2 சிம் வச்சுக்கிறேன், ஓகேங்களா?
சரி.
எந்த ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம், 2 கார்டு வச்சுக்கிறேன், எந்த கார்டை வீட்டுக்கு கொடுத்துட்டு போகலாம் இல்லைங்களா? அப்போ வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணால் எந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணணும், ட்ரெஸ் எத்தனை ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை அங்கே போய் வாங்கிக்கிறதா இருந்தால் எவ்வளோ காசு எடுத்துகிட்டு போகலாம், ஏடிஎம்ல எவ்வளோ வச்சுக்கலாம். அப்போ என்னுடைய சிந்தனை எப்படி போச்சு பார்த்தீங்களா?
இனி வரக்கூடிய நாட்களை எப்படி ஓட்டுறது?
நாட்கள் நம்ம சேஃபாக வாழணும்னு நினைக்கிறோம், அவன் வந்து அன்சேஃபில் வாழ்ந்துருக்கான் சாமியார். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா பேசலாம், நம்ம ரெண்டு பேரும் இவ்வளோ விவாதம் பண்ணலாம், பேசலாம், இல்லைன்னா புரிஞ்சுக்கலாம், பார்க்குறவங்களும் புரிஞ்சுக்குவாங்க, பார்க்குறதோட நம்ம விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் அவங்க வாழ்ந்துருக்குறாங்க. இதில் கான்ட்ரவர்சி வரலாம். இப்போ நீங்கள் வந்து சொன்ன மெய்வழிச்சாலை ஆரம்பம் ஆகட்டும், மெய்வழிச்சாலை நீங்கள் சொல்கிறது வந்து சாமி தோப்பு ஐயா, நான் சொல்கிறதுக்கு மெய்வழிச்சாலைன்னு ஒன்று இருக்குது, இவர் மெய்வழிச்சாலை vallalar இருக்கு.
சாமி தோப்பு ஐயா. மெய்வழிச்சாலை. ஆமா. புதுக்கோட்டை.
இவர் எல்லாமே ஒரு ஏக அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் ஒரே சப்ஜெக்டை சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறதுல இவங்கெல்லாம் வந்து அதுக்கு சில ஜாதி சாயங்கள், மத சாயங்கள், நாங்கள் வந்து ஒரு வெரைட்டிக்குள்ள இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி, இப்போ அது மாதிரி இவங்க சில விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் vallalar எதுக்கு வந்தாருன்னா, vallalar வந்து யதார்த்தமாக வந்தார். இப்போ பாரதியார் எல்லாரும் ஏன் ஏற்றுக்கிறோம்?
யதார்த்தமான
யதார்த்தமா நம்மளுடைய ஃபீல் அப்படியே சொன்னார் இல்லைங்களா? நம்மளுடைய ஃபீலை நான் என்ன நினைக்கிறேனோ அதை சொன்னார்.
எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு.
எது சாத்தியமோ அதை சொன்னார். எது சாத்தியம் அது சொன்னார். இப்போ வேற யாருமே சாத்தியத்தை பற்றி பேசலை.